Hey guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையல் பார்க்கலாமா? என்னோட அம்மா தான் சமைக்க போகிறாங்க. இன்றைக்கி நம்மளோட மெனுவில் என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் இருக்குன்னா, உளுந்து கடலைப்பருப்பு வடை, வெண்ணெய் புட்டு, வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு.
பொரியல் பண்ணிட்டேன்.
கட் பண்ணிட்டீங்களா? குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணிடு. இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தொக்கு.
காய்கறிலாம் கட் பண்ணிட்டீங்களா?
காய்கறிகளை கட் பண்ணிகிட்ருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவாமா?
வேண்டாம், முடிஞ்சு போச்சு. வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறேன்.
ஓகே. அப்புறம் இது கத்திரிக்காய் தொக்கா?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தொக்கு பண்ணிடுறேன். முடிக்கிற மாதிரி வேணும்.
அந்த உளுந்து கடலை பருப்புலாம் போட்டு.
இதோ தூரம் வச்சிருக்கேன்.
ஓகே. அது போண்டாவா வடையாமா?
அதான் அது வடை மாதிரி வடை செய்யலாம்.
போண்டா ஷேப்ல இருக்க வடை.
அதை நான் அப்படியே ஸ்பூனாலேயே அள்ளி போட்டு போண்டாவாக செஞ்சுருவேன்.
போண்டாவா மாத்திடுவீங்க. சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாமா?
ஆமாம், இதோ கத்திரிக்காய் தொக்கு பண்ண போகிறேன்.
ஓகே, நானும் ரெசிபி ஷூட் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் நல்லெண்ணெய்,
கடலை எண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கீங்களா? கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூண்டு எல்லாமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வதக்குறாங்க. எங்கள் அம்மாவோட ஸ்டைல் இப்படி தான் இருக்கும். எப்படி பண்ணாலுமே சூப்பராக பண்ணிடுவாங்க. நான் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வதக்கி பொறுமையாக பண்ணுவேன். எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. உப்பு சேர்த்துருக்காங்க. பார்க்கும்போது அப்படியே சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் ஒரு ஷேப் நல்லா அழகாக நீட்டாக கட் பண்ணி அப்புறமா சுருங்கி சின்னதாகிடும். கத்திரிக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
தக்காளி
கொஞ்சமாக தக்காளி போட்டுக்காங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் தக்காளி போட்டு ஒரு பொரியல் மாதிரி தொக்கு பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். அதே டைமில் ரெண்டு சைட் டிஷ் பண்ணுறாங்க. வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறாங்க. வெண்டைக்காய் போட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டாங்க. அது எண்ணெய் பதம் நான் எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கணும்.
வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். இதில் எப்படி அந்த அதோடைய ஒரு குழ குழ தன்மையெல்லாம் இருக்குது பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. முட்டி வலி இருக்கவங்களுக்கும் சாப்பிடலாம் வெண்டைக்காய். அதில் இருக்க அந்த ஒரு குழ குழ தன்மை நம்மளோட முட்டிக்கு, முட்டி தேஞ்சி இருந்தால் அதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேம் டைம் ரொம்பவே இந்த மாதிரி க்ரீனான வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தி தான் உடம்புக்கு. எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லது. அப்பப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டு வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி
மிளகாத்தூள் போடணும்.
வீட்டு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணலையா? நானே மிக்ஸ் பண்ணுறேன். மிளகாத்தூள் கருக்காமல் உடனே தண்ணி ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தொக்கு மாதிரி செய்யறதுனால தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சு இப்போ கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வடை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஊற வச்ச உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து நல்லா மிக்சியில் நல்லா மையதனமாக அரைச்சிக்கணும். இது கூட வேறு ஏதாவது போடுவீங்களாம்மா?
உப்பு போட்டு அரைச்சிக்கணும்.
உப்பு போட்டா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சிட்டாங்க. உளுந்து போண்டா போடுறதுக்கு, உளுந்து கடலைப்பருப்பு போண்டா போடுறதுக்கு. இப்போ கடலைப்பருப்பையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கோம். கொஞ்சம் அது கொர கொரன்னு அரைக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ண கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா திக்காயிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டுமே வேணும்னா பெரிய ஜாரில் சேர்த்து கூட ரெண்டுமே ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். இதானா கொஞ்சம் கொர கொரப்பாக அரையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது கொஞ்சம் கிறிஸ்பியாக. வெண்டைக்காய் பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா க்ரீனாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்டிங்கில் போட்டிருந்தோம். இப்போ நல்லா சுருங்கிடுச்சு. சுருங்கி போய் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த அதோட ஜெல்லுலாம் வருது, உங்களுக்கு தெரியுதா? இப்போ நம்ம இதில் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே நல்லா கிறிஸ்பியாகவும் இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு பண்ணோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியான வெண்டைக்காய் வறுவல் கிடைக்கும். இது மாதிரியும் கொஞ்சம் இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வராதுன்னு நினைக்கிறேன் இந்த பொரியல். இதுவுமே நல்லா தான் இருக்கும். வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கத்திரிக்காய் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் இப்போ நம்ம போட்டிருக்கீங்க பெருஞ்சீரகமா, இஞ்சி.
பெருஞ்சீரகம், இஞ்சி இஞ்சி,
இஞ்சி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு.
பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை.
பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா ஃபைனாக எவ்வளோ குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்காங்க.
வெங்காயம், கருவேப்பிலை.
அழகாக பண்ணியிருக்கீங்கம்மா, சூப்பராக இருக்குது.
போட்டேன்.
இதை இப்போ
ரெண்டு பல்லு பூண்டும் போட்டிருக்கேன்.
பூண்டு.
சொல்லுவாங்க நம்ம அது நம்ம இஷ்டம்.
ஓகே, இதை அப்படியே இப்போ மிக்ஸ் பண்ணி சூப்பராக ஒரு போண்டாவை போட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி சூப்பராக ஒரு கடலைப்பருப்பு உளுந்து போண்டாவை ரெடி பண்ணிடலாம்.
வடை தட்டியும் போடலாம்.
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. எப்போ போண்டா ரெடி பண்ணி தருவீங்க? நம்ம இப்போ வடை செய்யறதுக்கு எண்ணெய் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஹீட் ஆகின்னு இருக்குது. எண்ணெய் ஹீட் ஆனதும் வடையோ போண்டாவோ என்ன ஷேப்பில் வருதோ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அது செய்யும் போதே நம்ம வெண்ணெய் புட்டுமே ஸ்வீட்டுக்கு செஞ்சுக்கலாம் இன்றைக்கி. இப்போ வடை தட்டி போட்டாங்க அம்மா. நல்லா எண்ணெயில் வடை நல்லா வெந்து சூப்பராக வரட்டும், அதை எடுத்துடலாம். அது கூடவே நம்ம இப்போ வந்து வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோம். இன்னொரு பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் வெண்ணெய் புட்டு எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் நீங்கள் எவ்வளோ அளவுக்கு வெண்ணெய் புட்டு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்வீட்டுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா சின்ன சின்னதாக உடச்சி வெல்லம், அதுக்கு தேவையான ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு. எப்பயுமே ஸ்வீட் செய்யும்போது உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ஸ்வீட் அதிகமாக இருக்கும். ஸோ உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பு ஆன் பண்ணி அது நல்லா கொதித்து வந்ததும் நம்ம பச்சரிசி மாவு வச்சுருந்தோம். வீட்டிலே ரெடி பண்ண ஹோம்மேட் பச்சரிசி, அதோடைய பவுடர் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ பச்சரிசி மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கட்டி கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு துருவி வச்ச தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தேங்காய் அப்படியே போட்டுக்கலாம், அரைச்சும் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் துருவி போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா திக்காகி வெண்ணெய் புட்டு உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷு. சூப்பராக வடை வெண்ணெய் புட்டு எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you.